அடுத்தது போட்டாச்சு. அடுத்தது வந்து அச்சு வா.
இந்த விளையாட்டுத்தனத்தை எல்லாம் வீட்டுல மூட்டை கட்டி வச்சுட்டு வரப்பா.
ஒண்ணு இல்ல, போடு.
Why torture me?
சரி, அடுத்தது வாடா நீ.
போடுறா.
பாலு.
தெரிஞ்சுச்சா?
இல்ல.
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மா இருங்கடா.
தவளை சவுண்ட் கேக்குதுப்பா.
தவளையா? போடலாம் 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 போடு. ஒண்ணு இல்ல, போடு போடு.
என்னன்னே சொல்ல பயமா இருக்குதுடா.
வேணாம்,
போடு
வலிக்குது.
ஓ
போடு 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 போடு.
அரஞ்சனா பிராந்திய கொஞ்சம் பின்னால வச்சுக்கிட்டு டேய்.
போடு, கை போடு. ஒண்ணு இல்ல, போடு. வா, நீ போடுன்னு தைரியமா இருக்க.
ராசாதி ராசா அருணாச்சலா படையப்பா தளபதி அண்ணா, நீங்க கிளம்புங்க அண்ணா.
கைய புடிச்சிட்டா. புடிச்சிட்டியா?
அண்ணா
அம்மா, ஏதோ உருவமா.
உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. தம்பி, போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ஐயோ, இவன் என்ன இப்படி இருக்கிறான்?
அப்புறப்பா
இன்னைக்கு என்ன சேலஞ்சுனா, அதாவது இது என்னது, மீன் தொட்டி. மீன் தொட்டியில நம்ம ஏதாவது போடுவோம், அது வந்து கண்ணை மூடிட்டோம்.
வாங்க தர, நீங்க வாங்க.
ஆல்ரெடி தண்ணி ஊத்தி இருக்குது.
போடா பண்ணி.
அந்த இந்த இந்த மீன் தொட்டியில ஒரு திங்ஸ் இருக்கும். அதை வந்து எல்லாருமே கண்ணை மூடிட்டு தொட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு ஆளா தொட்டு பார்க்கணும். யாருக்கும் எந்த பாகுபாடு இல்லை. ஒரு திங்ஸ் உள்ள போடுறோம் அப்படின்னா அது எல்லாருமே தொட்டு பார்க்கணும், வெளியே சொல்லக்கூடாது.
ஒருத்தன் தனியா பாட ஆரம்பிச்சுட்டான்னாவே அவனுக்கு வேலையே இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஓகேவா? கடைசியில எல்லாரும் தொட்டு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து சொல்லணும்.
ஓகேம்மா.
ஓகேவா?
ஓகே.
இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆளா நம்ம தொட்டு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு திங்ஸ் போடுறதுக்கு நம்ம யாரை கூப்பிடலாம்னா,
நான் ஃபர்ஸ்ட், நான் லாஸ்ட் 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 நான் மா, நான் தேர்ட்.
நான் அதை விட லாஸ்ட்.
நீ
எல்லாருமே அந்த திங்ஸ் தொடரணும் தான் சொல்லி இருக்கிற. நானே ஃபர்ஸ்டா இருந்துக்கிறேன். ஓகேவா?
Second, third, fourth.
சரி, ஓகே, விடு விடு.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா?
ஓகேவா? சரி, இதுல வந்து திங்ஸ் போடுறதுக்கு நம்ம அம்மா வருவாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட்ன்றதுனால நான் கண்ணை மூடி இப்படி நின்னுக்கிறேன். நீங்கெல்லாம் பின்னாடி திரும்பி நின்னுக்கோங்க.
சார் என்ன நடந்துச்சுன்னா,
நீ முதல்ல பொத்து.
ஓகே, இப்போ வந்து போட்டாச்சு. ஓகேவா? நான் தான் ஃபர்ஸ்டா போக போறேன்.
தொட்டிக்குள்ள இது விழுந்துட்டு ஏ ஆமா,
அட பாவி, ஐயோ இதுல வேற என்ன இருக்குன்னு தெரியலையே தெரியலையே.
பள்ளி இருக்குமா?
பயப்படாத.
ஏய் ஏய்
மா பாம்பு இருக்குமா? மா தவக்கல இருக்குமா?
ஐயோ
ஐயே, ஏ பெருச்சாளி தான் இருக்கும் நினைக்கிறேன்.
மா
பெருச்சாளிடா. ஐயோ,
ஏய் பேசாம இருங்கப்பா.
ஒருவேளை பாம்பு மீன் இருக்குமோ?
ஏய்
பேசாம அலிகேட்டர் இருக்குமோ?
சே போடா.
பேசாம ஏ ஷார்க் இருக்குமோ?
ஏ இங்கதான் நிக்கோ, நீங்க வாங்க இங்க. ஏ அந்த பல்லு பெருசு பெருசா அந்த மீன் இருக்குமோ?
ஆமாப்பா.
அப்படியே அப்படியே நம்ம கையில கடிச்சிருச்சா.
ஏய் ஏன்பா பயமுறுத்துறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இக்வானாவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய்
ஏ அதை விட எனக்கு தோணுது ஆக்டோபஸா இருக்குமோ?
ஏ இல்ல, ஏ இந்த டிஸ்கவரி சேனல்ல ஒரு பல்லு பாரு எவ்வளவு
ஏ நண்டா இருக்குமோ?
அடே ஏய் ஏய்
பெருசா இருக்கும்.
கடுப்பேத்துறார் மயிலார்.
உயிரோட இருக்குதாம்மா?
அது என்னன்னே தெரியல, என்னத்தையோ தொட்டேன்,
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
ஆனா அது என்னன்னே தெரியல. ஐயோ என்னத்தையோ தொட்டுட்டேன்.
ஏ ஒருவேளை சாணியா இருக்குமா? ஐயோ அவையா கை மாட்டிடுச்சு.
ஆ ஆ ஓகே ஓகே, நான் தொட்டுட்டேன், நான் தொட்டுட்டேன், எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே அடுத்தது போட்டாச்சு. அடுத்தது வந்து அச்சு, வா
இந்த விளையாட்டு தனத்தை எல்லாம் வீட்டுல மூட்டை கட்டி வச்சுட்டு வரப்பார்.
வா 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 வா. ஏய் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா, பயப்படாத, வா, பயப்படாத கைப்புள்ள, பயப்படாத
பயப்படாத.
பயமா இருக்குமா? பயமா இருக்குமா?
பயப்படாத,
ஐயோ அச்சு தவக்கலையா இருக்குமா?
ஒண்ணு இல்ல, போடு,
ஏ தவக்கலை தான் போல இருக்குது.
கை போடு, பயப்படாத, போடு.
ஏ தொடு தொடு.
என்னமா இருக்கு? பயமா இருக்கு.
சரி. ஏ தொடவே மாட்டேங்கிற, போடு.
போட சொல்லு. வருது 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 வருது.
ஒண்ணு இல்ல, இதெல்லாம் ஒரு ஜஸ்ட், எதுவா இருந்தாலும் தைரியமா நம்ம சாதிக்கணும்.
அம்மா வேணாம், அம்மா வேணாம்,
போடு, ஒண்ணு இருக்காது, ஒண்ணு கடிக்காது, போடு,
உள்ள போடாச்சு. பயமா இருக்குமா?
ஏய் தொடு, நீ தொடு.
ஒண்ணு இல்ல, போடு.
Why torture me?
சரி அடுத்தது வாடா நீ போ.
ஐயோ நானா?
அப்ப நாங்க என்ன யாரு?
ஏன் தொடாம வந்திருக்கிற?
அவ தொடவே இல்ல அதுக்குள்ள. ராகேஷ் போ,
வெற்றி உன் முன்னால் இதயம் ஒன்றினால்.
போடுறா,
போடுறா.
பால்
பாரு. ஆமா ஆமா
போடுறா.
இருமா.
அது
நானே
தொட்டையா? கண்டுபிடிச்சியா?
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
தொட்டையா இல்லையா?
லைட்டா தொட்டுட்டேன்.
சரி, ஓகே. அடுத்தது புவனா.
ஏ, என்னன்னே தெரியாம என்ன அனுப்புறீங்கப்பா.
பயப்படாத.
ஏறு.
இது ஏறம்மா.
சரி, ஏதோ ஒண்ணு.
ஓ, என்னன்னு தெரியுமா?
நீ அமைதியா இரு.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அம்மா, ஏதோ தெரியலம்மா, வாயோ தொட்டுட்டானா நான் கண்டுபிடிச்சிடும். ஏ, தொட்டு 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 தொட்டு, நான் தொட்டேன் தொட்டேன் தொட்டேன்.
தொட்டுட்டியா? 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 என்ன தொட்ட?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப
என்ன தொட்ட? தொட்டுட்டியா? அதாவது
அம்மா, வலு வலு நிக்குதும்மா.
புரியுது.
அம்மா, இது ஐயோ
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
அம்மா, எனக்கு பயமா இருக்குதுங்க.
தொடு தொடு தொடு.
காய தொட்டுட்டேன்னா.
தொட மாட்டேன்.
அம்மா, ஏதோ ஏதோ அடிக்குதுமா என்ன இங்க.
சரி, என்ன கண்டுபிடிச்சியா இல்லையா?
நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னன்னு.
சரி, ஓகே.
ஐயோ, அது ஒண்ணு அப்படியே வெக்கமா கை அப்படியே அடிச்சிச்சு, என்னன்னே தெரியல.
நானு அது லைட்டா தான் தொட்டேன்.
முடியல முடியல.
உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா? நீங்கள் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்க.
சும்மா இருடா. எருமை. இருடா.
ஏ கம்முனு இருடா.
தொட்டுட்டேன். ஐயோ, நான் தொட்டுட்டேன்.
சரி, நான் சொல்றேன். நான் என்ன பார்த்தேன்னா வலுவலுன்னு இருந்தது, ஏதோ குத்துற மாதிரி இருந்தது. அநேகமா எனக்கு தெரிஞ்சு அங்க மீனா இருக்குன்னு நினைக்கிறேன்.
மீன் தானே?
மீன் தான்.
நானும் மீன் தான். சரி, வாங்க பார்க்கலாம். மீன். ஐயோ, சரி சரி, நீ அடுத்தது ஓகேவா?
ஐயோ,
ஓகே, போட்டாச்சு.
போட்டாச்சு.
டன்டடாய். அடுத்தது நானே போறேன்.
ஃபர்ஸ்ட் நீ தான் போம்மா வழிகாடு.
ஐயோ, ஏய், யாரா அது தலையில எல்லாம் வைக்கிறது?
மா, தப்பு தப்பா போறேம்மா.
சரி, ஓகே. ஏய் அச்சோ, அடிச்சு போடுவேன்.
அம்மா, அம்மா.
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்டி சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேனே,
கடவுளே,
தேங்க்யூப்பா.
உங்க முகரக்கட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
இருங்கடா, எனக்கே பயமா இருக்குது. என்னது
என்னதுமா?
என்னதுன்னே தெரியலையே.
அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா.
ஓ, இல்ல,
தெரிஞ்சுச்சா?
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மா இருங்கடா.
ஐயோ, தவறு சவுண்டு கேக்குது.
தவளையா?
தவளைன்னு நான் தொடவே மாட்டேன்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
தெரிஞ்சுச்சா? தெரிஞ்சுதா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அடுத்து நீதான்.
சரி, ஓகே.
பிரக்யா அடுத்தது. ஏய், போன டைம் பண்ணல, நீ போ. ட்ரை டைம் போட்டுடுமா. அவ போன டைம் பண்ணல. போ பிரக்யா, போ, வெற்றியோட திரும்பி வா.
ஓட்டையில வேணா கை வைக்கிறேன்.
பயமா இருக்குமா?
ஒண்ணு இல்ல, பயப்படாம நில்லு.
இதே மாதிரி பண்ணிட்டு பாத்துக்கோ.
நான் தொட்டேன்.
ஏதோ கடிச்சிருமா?
கடிக்காத, நீ போடு.
உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா? நீங்கள் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்க.
உள்ள விடு. ஏய், ஒண்ணு பயப்படாம உள்ள விடு. விடு விடு விடு, நான் தைரியமா. சரி, நான் பக்கத்துல நிக்கிறேன், ஒண்ணும் கடிக்காது. போடலாம் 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 போடலாம். ஒண்ணு இல்ல, போடு போடு.
என்னன்னே சொல்ல பயமா இருக்குதுடா.
போடு. இன்னி இன்னி கீழே, இன்னி கீழே போடு போடு. ஒண்ணு இல்ல. தொட்டுட்டியா? தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதா? சரி, ஓகே.
இத போ அடுத்தது.
ஐயா, எப்படி பதற?
அடுத்தது ராகேஷ்.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
போடா போடுறா.
வேணாம்,
போடு.
வலிக்குது.
தொட்டையா இல்லையா? சரி, இறங்கு. தெரிஞ்சா இல்லையா? சரிதான்.
ஐயோ, உயிரோட தான் இருக்குதா?
சொல்லக்கூடாது.
நேர மாட்ட நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
போடு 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 போடு.
என்னது இது?
அம்மா
அம்மா, கம்முனு இரும்மா. அம்மா, இது ஏதோ குண்டா இருக்குதுமா.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏய், ஏதோ குண்டா இருக்குது. எங்க வாய் இருக்குதா?
பேய் இருக்குது.
ஆமா.
தெரிஞ்சுதா இல்லையா?
ஏய், போங்க இந்த பக்கம். ஏய், இது எதுவுமே பண்ணல.
அது என்னது?
பயப்படாத.
தெரிஞ்சுதா இல்லையா?
ஏதோ ஒண்ணு இருக்குது.
என்னது?
இது என்னன்னா உருண்டையா இருந்தது.
தெரிஞ்சுதா இல்லையா?
எதுவுமே பண்ணல.
மாதிரி
சரி, என்னன்னு வந்து பாருங்க. நூடுல்ஸ்.
நூடுல்ஸ். நானு
நான் முதல்ல கண்டுபிடிச்சிட்டேன் குத்துனது.
நான் என்ன தெரியுமா தொட்டு பார்த்து.
சரி, நீ அடுத்தது ஓகேவா?
எல்லாம் கண்ணை திரும்பி பாருங்க, இது பக்கம் வச்சாச்சு.
வச்சாச்சா? அதே ஃபர்ஸ்ட் நான். இருடா, ஏய் இருடா,
இரு இரு. ஐயோ என்னன்னே தெரியலையே.
தொட்டுட்டேன்.
என்னமா?
நான் தொட்டுட்டேன், எனக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னதுமா?
தெரிஞ்சிருச்சு எனக்கு.
போ பிரக்யா.
அதே மாதிரி நிக்கிறேன், ஓகேவா?
பயப்படாத.
என்னடா அது? பிராந்தின பிராந்தியா அரஞ்சனா பிராந்திய கொஞ்சம் பின்னால வச்சுக்கிட்டு. டேய்
போடு, கை போடு, ஒண்ணும் இல்ல போடு. வா, நீ போடு, தைரியமா இருக்க.
ஐயா ஐயா ராசாதி ராசா அருணாச்சலா படையப்பா தளபதி அண்ணா, நீங்க கிளம்புங்க அண்ணா.
கைய போடு, ஒண்ணும் இல்ல போடு.
பாத்து பாருமா.
சும்மா ஒண்ணு பண்ணாது, போடு. நான் தொட்டுட்டேன்.
போடு.
இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
தெரிஞ்சா? தெரிஞ்சுதா?
தொட்டுட்டியா?
இல்லம்மா.
தொடு.
தொடவே இல்ல.
தொட்டு பாரு.
பயமா இருக்குமா?
பயப்படாம தொடு, உள்ள தொடு.
ஏண்டா காட்டு யானைக்கு போறோம்ல, இந்த ஏன் கருமாந்திரத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
தொடு, அது ஒண்ணும் இல்ல, தொடு.
பட படன்னு தொடு.
தொட்டுட்டியா?
இல்ல.
தொடு நீ.
யாருமா அது?
ராகேஷ் ராஜா. ஏய், தொடு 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 தொடு, உன்னால முடியும், தொடு.
தொட்டுட்டியா? என்னன்னு தெரிஞ்சுதா?
பச்சை மண்ணுப்பா நீ.
அடுத்தது யாரு?
தைரியசாலியா இருக்கிறா.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அம்மா எங்கம்மா இருக்குது?
டேய் புடா புடா.
அது புடிச்சிட்டா.
புடிச்சிட்டியா?
அம்மா ஏதோ உருவமா.
என்ன ஸ்மோக்லாம் வருது? நாமெல்லாம் ஸ்மோக்லாம் வராதே.
அம்மா ஏதோ இருக்குதும்மா.
தொட்டுட்டியா?
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
ஏய் வாடா வா.
இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
அப்படியெல்லாம் முடியாது, வா.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ஐயோ, இவன் என்ன இப்படி இருக்கிறான்?
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
சரி வேண்டாம், என்ன இருக்குதுன்னு பாத்திரலாம் வாங்க.
டம்மியா?
டம்மி தான்.
உயிரோட இருக்குது.
டம்மி முதல்லயே தெரிஞ்சிருச்சு.
ஓ, நான் இது வரைக்கும் தொட்டனே இதைய.
ஆமா, பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு.
நான் வாய
பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு.
நாக்கு தொட்டேன், தொட்டேன்.
இதோட
சரி, சரி, நீ அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். 3 திங்ஸ் வச்சோம். 3 திங்ஸுமே எல்லாரும் ஒவ்வொன்று தொட்டு தொட்டு பார்த்தாச்சு.
ஆமா.
செம ஜாலியா வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. என்ன உள்ள இருக்குமோ, ஏதாவது கடிச்சு வச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பயமாவே இருந்தது.
பயமா இருந்தது.
அதுல ராகேஷ் தான் வந்து பயங்கரமா கடைசியில பயந்துட்டான்.
அது ஃபர்ஸ்ட் நீ போய்க்கலாம், அதுக்கப்புறம் நான் போய்க்கலாம் போல இருக்குது.
ஆமா, சரி, ஓகே, சரி, அவ்வளோதான் காய்ஸ். நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. இதே மாதிரி விளையாண்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், டாடா, பாய்.